Hi friends, இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க Aqualogica detan and dewy sunscreen spray. இதில் வந்து SPF 50 PA and 4+ வருது. இது வந்து ரொம்பவே ட்ரெண்டிங்கில் இருக்க இந்த சன்ஸ்க்ரீன். இப்போது நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற சன்ஸ்க்ரீன் ரொம்ப ஆயிலியாக ஹெவியாக இருக்கும். இது வந்து ரொம்பவே லைட் வெயிட் அண்ட் ஸ்ப்ரே டைப்பில் இருக்கனால ஈஸி அப்ளிகேஷனில் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே லைட் வெயிட்டாக இருக்கும். Budget friendly sunscreen with glow ஃபினிஷில் வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த சன்ஸ்க்ரீனில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். இதோட ப்ராடக்ட் டீட்டெயில்ஸ் அண்ட் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த சன்ஸ்க்ரீன் வந்து ஸ்பெஷலி வாட்டர் கன்சிஸ்டன்சியில் வரனால யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அண்ட் ஸ்கின்னோட நல்ல ஒரு ஹைட்ரேஷன் கொடுக்கும். வித் ஒரு சன் ப்ரொடெக்ஷனும் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். இந்த பாட்டில் வந்து உங்களுக்கு வாட்டர் லாக் ப்ரொடெக்ஷனில் ரொம்பவே சேஃபாக வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ ட்ராவல் டைமில் வந்து லீக் ஆகுமான்ற பயம் தேவையில்ல, ரொம்பவே ப்ரொடெக்டிவாக பண்ணியிருக்காங்க. இந்த சன்ஸ்க்ரீனோட ஸ்பெஷல் என்னென்னா, இது வந்து வாட்டர் பேஸில் வரனால க்ரீம் பேஸில் வந்திருந்தால் கூட நீங்கள் மேக்கப் போட்டதுக்கப்புறமா மேலே ரீஅப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மேக்கப் எல்லாம் ரொம்ப கேக்கியாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். இது வாட்டர் ரெசிஸ்டண்ட்டில் வரனால உங்களுக்கு ஈஸியாக ஸ்ப்ரே பண்ணிக்கலாம் மேக்கப் போட்டதுக்கப்புறமா. அண்ட் நீங்கள் அவுட்டோர் போகிறதா இருந்தால் எவ்ரி 2 or 3 ஹவர்ஸ்க்கு வந்து நீங்கள் ரீஅப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ரொம்ப ஈஸியாக வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். அண்ட் இந்த சன்ஸ்க்ரீன் வந்து நீங்கள் பீச் டைம்லலாம் வெளில போகிறப்போ நார்மல் க்ரீம் யூஸ் பண்ணுறதுக்கு ஃபுல் பாடியும் அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ரொம்ப கேக்கியாக இருக்க மாதிரியும் ஃபீல் ஆகும். இந்த ஸ்ப்ரே பாட்டிலில் இருக்கறனால நமக்கு கையில், காலில், பேக் நெக்கெல்லாம் அடிக்கிறதுக்கும் ஸ்ப்ரே பண்ணுறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நீங்கள் அப்ளை பண்ணதுக்கப்புறமா ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கனால ஸ்கின்னோட வந்து ரொம்ப ஈஸியாக அப்சர்வ் ஆயிரும். நார்மல் டு ஆயிலி ஸ்கின் இருக்கவங்க இது யூஸ் பண்ணலான்னு போட்டிருக்காங்க. பட் சென்சிட்டிவ் ஸ்கின் இருக்கவங்க பேட்ச் டெஸ்ட் பார்த்துட்டு யூஸ் பண்ணுறது பெட்டராக இருக்கும். இது வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். லைட்டாக ஷேக் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் ஃபுல் ஃபேஸும் மேக்கப் போட்டதுக்கப்புறமாவும் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறமா ரொம்ப ரப் பண்ண தேவையில்ல, லைட்டாக டேப் பண்ணிவிட்டு நீங்கள் விட்டுடலாம். எனக்கு பர்சனலாக இந்த சன்ஸ்க்ரீன் வந்து ரொம்பவே ஈஸியாக சூட் ஆச்சு, ரொம்பவே பிடிச்சிருந்தது. அண்ட் யூஸ் பண்ணுறதுக்கும் எந்த ஒரு இரிட்டேஷனும் இல்லாமல் இருந்துச்சு. எனக்கு வந்து dry and sensitive skin, so irritation எதுவுமே இல்லை. ஸோ நீங்களும் வந்து உங்களோட ஸ்கின்க்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றத ஃபீட்பேக் வந்து மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட்டில். Thanks for watching.